என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடுடைய RTE அப்படிங்கக்கூடிய இலவச கல்வி திட்டத்தை வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் உங்கள் குழந்தைங்களை வந்து இலவசமாகவே ஒரு வருஷம் படிக்கலாம், 2 வருஷம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் எப்போ பேர் சேர்க்கலாம், அந்த குழந்தைக்கு என்ன இருந்துச்சுன்னா அந்த அட்மிஷன் போடலாம், பெற்றோர்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்போ இதை பதிவு பண்ணணும், எங்கே போய் பதிவு பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு ஸ்கூல் பள்ளி கல்வித்துறை மூலமாக இந்த டெவலப்மெண்ட்டை கொண்டுட்டு வராங்க. இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து மெட்ரிகுலேஷனாக இருக்கணும், சிபிஎஸ்சி இருக்கணும், 25% வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து தீவிரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு 4 வருஷமாக. ஸோ இதன் அடிப்படையில் வந்து எங்கெல்லாம் தனியார் பள்ளிக்கூடம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து ஏழை மாணவர்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்தணும், அவங்களால வந்து மெட்ரிகுலேஷனில் படிக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. இப்போ வந்து தனியார் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்திலேருந்து இருக்கிற மாணவர்களும் அங்கே போய் படிக்கலாம், அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களும் tamil வழியில் வந்து படிக்கலாம் அப்படிங்கக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது, அனைவருக்கும் கல்வி அப்படிங்கக்கூடிய திட்டத்தில். ஓகே, இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். RTEங்கக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய தனியார் பள்ளிக்கூடங்களில் இலவச கல்வி திட்டம் மூலமாக ஏப்ரல் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 2025 ஏப்ரல் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி மே மாதம் 10ஆம் தேதிக்குள்ளே இந்த RTEங்கக்கூடிய விண்ணப்பத்தை நம்ம வந்து RTEயில் பதிவு பண்ணணும். அதாவது ஃப்ரீ எஜுகேஷன் மூலமாக, இலவச கல்வி திட்டம் மூலமாக இதை வந்து ப்ரௌசிங் சென்டர் மூலமாக நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இப்போவே சில ப்ரௌசிங் சென்டரில் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறதா புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. உடனடியாக போய் நீங்களும் உங்கள் குழந்தைகளை வந்து இலவச மெட்ரிகுலேஷனில், இலவச சிபிஎஸ்சியில் சேர்க்கறதுக்கான அத்தனை விஷயங்களையும் அத்தனை வேலைகளையும் உடனடியாக இறங்கிடுங்க தமிழக பெற்றோர்கள். ஏன்னா அடுத்த மாதம் எக்ஸாம் வருது. மே மாதம் கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே உங்களுக்கு லீவ் வந்துடும். ஏப்ரல் 15லேருந்தே உங்களுக்கு லீவ் கிடச்சிடும். பள்ளியோட விடுமுறை வந்துடுறதுனால இந்த வேலைகள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ பெற்றோருக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, பெற்றோர்களுக்கு வந்து ஆதார் தேவை, பாஸ்போர்ட் சைஸ் ஒரு ஃபோட்டோ ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு தேவை, இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், அது ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். குழந்தைக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க குழந்தைக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது. அது இல்லாமல் அவருடைய ஆதார் நீங்கள் பதிவு பண்ணியிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ் சில இடத்துல கேட்குறாங்க, அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். ப்ரௌசிங் சென்டர்லேயே ஒரு 1 வீக்லேயே எல்லாமே எடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ உடனடியாக பள்ளி கல்வித்துறை மூலமாக இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் எல்கேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்வி கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இதன் அடிப்படையில் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய T2 channel சொந்தங்களே, தமிழக மக்களே, நீங்கள் ஏழ்மை நிலையில் இருந்தீங்கன்னா மெட்ரிகுலேஷனில் படிக்க வைக்க முடியல, இங்கிலீஷ் பிள்ளையில பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கல, இங்கிலீஷில் என் குழந்தை பேசணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா tamil பள்ளிக்கூடத்திலே உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அது வேறு விஷயம். tamil பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், எல்லாமே பிரில்லியண்ட்டாக நம்ம ஒரு ஒன்றா இப்போ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் கடந்து இங்கிலீஷ் மீடியத்தில் என் பிள்ளை படிக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறது பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்தா இல்லாமல் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.